ஸ்தோத்திரப்பா. நல்ல தகப்பனே, உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையை சொல்ல தந்த கிருபைக்கு நன்றிப்பா. எங்களோடு பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே தண்ணீரை பற்றிய காரியம். தண்ணீர் வந்து அநேக காரியங்களுக்கு பயன்படுகின்றது. நல்ல காரியத்துக்கும் பயன்படுது. சுனாமி வந்தது, தண்ணி தான். ஆனால் எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கஷ்டம் ஜனங்கள் மக்கள் அனுபவித்தார்கள். ஆனால் தண்ணி தான். அதே தண்ணி நம்ம குடிக்கவும் செய்கிறோம். நிறைய காரியங்களுக்கு நம்முடைய அன்றாட நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு அதிகமாக தேவைப்படுவது தண்ணி தான். தண்ணி இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் தண்ணீரை பற்றி சில காரியங்களை உங்களுக்கு சொல்லும்படி கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார். தண்ணீர் என்னெல்லாம் செய்து, தண்ணீரால் என்ன செய்ய முடியாது, அது எப்போ வேஸ்டாகவும் போயிடுது, அது எப்போ அதிக பயனுள்ளதாக மாறுது, ஏசப்பா கொடுக்கிற தண்ணி என்ன, இப்படியான சில காரியங்களை வேதத்தினுடைய ஆதாரத்திலிருந்து உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். கர்த்தர் நம்மோடு பேசுவார், பரிசுத்த ஆவியானவர். முதலாவது ஒரு தண்ணியை நம்ம பார்க்கலாம். யாத்திராகமம் பதினஞ்சாவது அதிகாரத்தில் எட்டாவது வசனம். உமது நாசியின் சுவாசத்தினால் ஜலம் குவிந்து நின்றது, வெள்ளம் குவியலாக நிமிர்ந்து நின்றது, ஆழமான ஜலம் நடுக்கடலிலே உறைந்து போயிற்று. இது ஒரு தண்ணி. இந்த தண்ணி ஜலம்னா தெரியும் உங்களுக்கு, தண்ணி. இந்த தண்ணி எதுக்கு பயன்பட்டுச்சு அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர்கள் செங்கடலை கடந்து நடந்து போகும்போது அவர்களுக்கு வழி விடும்படிக்கு அந்த தண்ணி மதில் போல குவியலாக எப்படி நினைச்சாமா, நிமிர்ந்து நின்றது. அதுக்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து வந்த பிறகு மோசே வந்து திருப்பி கோலை நீட்டுறாரு. உடனே கடல் என்ன செய்யுது, சமமாயிருது. அந்த தண்ணி வேலை அவ்வளோதான். அந்த இடத்துல அந்த தண்ணீரினுடைய வேலை அவ்வளோதான், அதோடு அது முடிந்து விட்டது. அடுத்து வந்து நான் உங்களுக்கு ஒரு தண்ணியை பற்றி சொல்கிறேன். இந்த தண்ணி வந்து அதிசயத்துக்கு பயன்படுது. ஜலம் குவிந்து நிமிர்ந்து நின்றது ஒரு பெரிய அதிசயம். அதில் ஒரு நன்மை நடக்குது. இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது லட்சத்துக்கு அதிகமான ஜனங்கள் அதிலே நடந்து வருகின்றார்கள்.
அதுக்கு இந்த தண்ணி என்ன செய்து வழிவிடக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு சூப்பர் நேச்சுரல் மிராக்கல் அங்கே நடக்கிறது நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக ஒரு தண்ணீரை உங்களுக்கு ரெண்டு சாமுவேல்ல இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன் பாருங்க. தாவீது அரணான ஒரு இடத்தில் இருந்தான். அப்பொழுது பெலிஸ்தரின் தாணையம் பெத்லகேமிலே இருந்தது. ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணு பதினஞ்சு. தாவீது பெத்லகேமின் ஒலிமுக வாசலில் இருக்கிற கிணற்றின் தண்ணீரின் மேல் ஆவல் கொண்டு, என் தாகத்திற்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகிறவன் யார் என்றான். பதினாறு. அப்பொழுது இந்த மூன்று பராக்கிரமசாலிகளும் பெலிஸ்தரின் பாளையத்திலே துணிந்து புகுந்து போய் பெத்லகேமின் ஒலிமுக வாசலில் இருக்கிற கிணற்றிலே தண்ணீர் மொண்டு தாவீதின் இடத்தில் கொண்டு வந்தார்கள். ஆனாலும் அவன் அதை குடிக்க மனதில்லாமல் அதை கர்த்தர்க்கென்று ஊற்றி போட்டு. அருமையானவர்களே, இங்க ஒரு தண்ணியை நீங்க பாக்கீங்க. பெத்லகேமினுடைய ஒளிமுக வாசலில் ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்துல உள்ள தண்ணி வந்து ரொம்ப டேஸ்டாமா. ஆனால் தாவீது எங்கே ராஜாவாக இருக்காரு, ஆனாலும் அவர் ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்காரு. ஒரு கெபியிலே தங்கி இருக்காங்க. யாரு? தாவீது ராஜா. அப்போ அவருக்கு வந்து தாகம் எடுக்கிறது. தாகம் எடுக்கும்போது அவருக்கு தண்ணி வேணும். ஆனால் அவர் தண்ணி எதிர் மேலே ஆவல் கொண்டு அப்படின்னா ஆசை கொண்டு, அவர் ஆசை கொண்டு சொல்கிறாரு. அவருக்கு வந்து நிறைய பராக்கிரமசாலிகள் இருந்தாங்க, நிறைய பெரிய பெரிய வீரர்கள் இருந்தாங்க. அது நீங்கள் ரெண்டு சாமுவேல் இருபத்தி இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் நீங்கள் தொடர்ந்து வாசித்தீங்கன்னா எத்தனை எத்தனை சிங்கத்தை கொண்டாங்க, எத்தனை கரடி கரடியை கொண்டாங்க, எத்தனை போர் வீரர்களை கொன்றாங்க, எவ்வளோ பெரிய மனிதனை எகிப்தியனை கொன்றார்கள் அப்படின்னு சொல்லி அநேக பெரிய வீரர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் பெத்லகேமில் இருக்கிற இவங்க வந்து ஒளிஞ்சிருக்காங்க, தாவீது அவர் ராஜாவும் கூட உள்ளவங்களும். ஆனால் பெத்லகேமின் வாசல்ல ஒரு கிணறு இருக்கு, அது நல்ல சூப்பரான டேஸ்டான ஒரு தண்ணி. அந்த தண்ணியை எனக்கு கொண்டு வருகிறவன் யார்? அந்த தண்ணியை நான் குடிக்கணும் இப்போ, எனக்கு அதில் ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு தாவீது ராஜா சொல்கிறாரு. உடனே இந்த மூன்று வீரர்கள், அந்த மூன்று வீரர்களும் போய் நாங்கள் கொண்டு வரோம் உங்களுக்கு அந்த தண்ணியை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெத்லகேமின் ஒளிமுக வாசலில் இருக்கிற தண்ணியை மொண்டு கொண்டு வருகின்றார்கள். வந்து கையில் கொடுக்காங்க, ராஜா நீங்கள் கேட்ட தண்ணியை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், அந்த டேஸ்டான தண்ணியை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியை குடிக்கிறாங்க, குடு கொண்டு வந்து கொடுக்காங்க. ஆனால் ராஜாவுக்கு தண்ணி குடிக்க இஷ்டம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து அங்கே யார் இருக்கா? எதிரிகள் இருக்காங்க. எப்படி இவர் இவங்க அந்த தண்ணியை கொண்டு வர முடியும்? இவங்க மூன்று பேரையுமே அங்கே கொண்டு போடக்கூடிய சுச்சுவேஷன் இருக்குது. தங்கள் உயிரையே பணயம் வைத்து இந்த மூன்று பேரும் தங்களுடைய உயிரையே பணயம் வைத்து அந்த தண்ணியை கொண்டு வந்து விட்டார்கள்.
தண்ணி மேல பயங்கர ஆசை, இந்த தண்ணியை தான் குடிக்கணும் அப்படின்ட்டு. ஆனா யோசித்து பார்க்கின்றார் தாவீது ராஜா, வேண்டாம், தங்களுடைய இரத்தத்தையே சிந்தி செத்தாலும் சாகிறோம், எங்க ராஜாவுக்கு இந்த தண்ணியை கொடுத்து தான் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் தண்ணியை கொண்டு வந்தாங்க. அந்த தண்ணியை குடிக்க ராஜாவுக்கு மனசு இல்லை, மனசு இல்லை. அதை கீழே கொட்டி விட்டார், கீழே ஊற்றி விட்டார். யாருமே குடிக்க வேண்டாம், கீழே ஊற்றி விட்டார். அப்போ இது ஒரு விசேஷமான ஒரு டேஸ்டான தண்ணி தான், ஆனால் கொட்டப்பட்டு விட்டது. யாத்ராகமத்தில் நம்ம பார்த்தோம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழி விடும்போது தண்ணி நிமிர்ந்து மதில் போல நின்று வழி விட்டது. பின்பு அது மூடிற்று. அவ்வளோதான் அந்த தண்ணியினுடைய நிலைமை. இந்த பெத்லகேமின் ஒளிமுக வாசலில் இருக்கிற இந்த டேஸ்டான தண்ணி தரையிலே கொட்டப்பட்டு விட்டது. அடுத்தபடியாக ஒரு தண்ணியை நம்ம பார்க்கலாம். யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரத்தில் இருபத்தி மூணாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து காட்டுறேன். யாத்திராகமம் பதினஞ்சாவது அதிகாரம் இருபத்தி மூணுல என்ன அப்படின்னா, அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது. அதனால் அவ்விடத்திற்கு மாரா என்று பெயரிட்டார்கள். இருபத்தஞ்சுல மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீர் ஆயிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்தார். அதாவது என்ன அப்படின்னா, மாரா என்ற ஒரு இடத்துக்கு அவர்கள் வருகின்றார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் இருந்து புறப்பட்டு வரும்போது நடந்து நடந்த சம்பவம் இது. மாராவின் இந்த தண்ணீர்கிட்ட வந்தபோது தண்ணீரை குடிக்கின்றார்கள். தண்ணீர் வந்து எப்பவுமே நமக்கு எவ்ரி டைம் தேவைதான். தண்ணீர் வேணும், தண்ணி குடிக்க தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல தண்ணீர் இருக்குது. அந்த தண்ணீரை அவர்கள் குடிக்கின்றார்கள். குடித்து பார்க்கும்போது அந்த தண்ணீர் கசப்பாக இருந்தது, மிகவும் கசப்பாக இருந்தது. அதை குடிக்கவே முடியல. நீங்கள் கடல்ல தண்ணியை நீங்கள் என்னைக்காவது குடிச்சு பார்த்துருக்கீங்களா? அது எவ்வளவு பயங்கரமான உப்பாக இருக்கும் தெரியுமா? ஏன்னா அது சவதி சேரோட வர்றதுனால ஒருவேளை உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குதா? ஆனாலும் நீங்கள் லேசாக கொஞ்சம் தண்ணியை வாயில வச்சு பாருங்க, சரியான உப்பு, சரியான கசப்பாக இருக்கும். ஒரு மடக்கு கூட நம்மளால் அந்த தண்ணியை குடிக்க முடியாது. அப்படிப்பட்ட மாறாவின் தண்ணீராக அந்த தண்ணீர் இருந்துச்சாமா. அந்த அந்த அதனால் அதுக்கு மாறா என்றால் கசப்பு என்ற அர்த்தம். உடனே ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, முறுமுறுக்காங்க. என்ன தண்ணி, தண்ணி தாகமாக இருக்குது, நாற்பது லட்சத்துக்கு அதிகமான ஜனங்கள், தண்ணி தாகமாக இருக்குது, இங்கே என்னடான்னா கசப்பான ஒரு தண்ணி இருக்குதே அப்படின்னு சொல்லி மோசேக்கு நேராக ஜனங்கள் முறுமுறுக்கின்றார்கள். அப்போ மோசே என்ன செய்தார் அப்படின்னா, கர்த்தரை நோக்கி கூப்பிடுறார். ஆண்டவரே, தண்ணிக்கு நாங்கள் கஷ்டப்படுறோம், இங்கே தண்ணி இருக்குது, நான் ஜனங்களை கூடி கூட்டிக்கிட்டு வரேன், இந்த தண்ணியை குடிச்சு பார்த்தா இது ரொம்ப கசப்பாக இருக்குதே, நான் என்ன செய்ய, ஜனங்கள் என்னை நோக்கி முறுமுறுக்கின்றார்களே அப்படின்னு சொல்லி கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார் என்று யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி நாலுல இருக்கு. இருபத்தஞ்சில் கர்த்தர் சொல்றாரு, நீ என்ன செய்ய, ஒரு மரத்தை காண்பித்தார். நல்ல ஒரு மரம் அங்கே நிற்குது, அந்த மரத்தை என்ன செய்யணும், நீ வெட்டி அந்த மரத்தை வெட்டி அந்த தண்ணீரில் போடு. போட்ட உடனே அந்த தண்ணீர் எப்படி ஆயிரும், மதுரமாயிரும், டேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க ஏசப்பா. தேவன் சொன்ன உடனே அவன் உடனே அதை செய்கிறான். மரத்தை வெட்டி அந்த தண்ணீரில், ஒருவேளை அது குளமாக இருக்கலாம், கிணறாக இருக்கலாம், அதிலே போட்ட உடனே அந்த தண்ணீர் ரொம்ப மதுரமாயிடுச்சு. மதுரைன்னா உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு பிரியமான பழம் இல்லை ஒரு கிரேப்ஸு நல்லா அடிச்சிட்டு லைட்டாக சீனியை போட்டு அந்த நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த தண்ணியை, அந்த ஜூஸு, கிரேப்ஸோட ஜூஸு நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா அப்படியே அது டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சுவையாக இருக்கும். இது சீக்கிரமாக இந்த டம்ளரில் உள்ள அந்த ஜூஸு காலியாகிருமோ அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க தோணுலா? இல்லை உங்களுக்கு ஆரஞ்சு பழத்தினுடைய டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஜூஸ் எடுத்து ஃபில்டர் பண்ணி தனியாக அமர்ந்து உட்காந்து நீங்கள் குடி குடித்து உங்களுக்கு அது எப்படி இருக்கும்? அப்படியே ஒவ்வொரு வகையான சில இனிப்பான ஜூஸ் வகைகளை நம்ம குடிக்கணும்னா தனியாக உட்காந்து குடிப்போம் தெரியுமா? நான்லாம் அப்படி தான் குடிப்பேன். எனக்கு நமக்கு பிடிச்சமான இப்போ கிரேப்ஸு அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி இல்லை தனியாக எடுத்து நான் என்ன செய்வேன்னா நின்றுக்கிட்டுலாம் குடிக்க மாட்டேன். சாப்பிட்டா ஒரு இடத்துல உட்காருவேன், ஃபேனை போடுவேன், போட்டுட்டு அமர்ந்து அமைதியாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை அப்படி ருசித்து ரசித்து என்ன செய்வேன், தண்ணி அந்த ஜூஸை நம்ம நம்ம குடிப்போம்ல, அது மதுரம். இதுக்கு இதுக்கு இந்த மாதிரி ஜூஸுக்கு ஒப்பானது எதுவுமே இல்லை, டீ காப்பி கூட இல்லை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அது அவ்வளோ ஒரு சுவையாக தெரியும். அப்படி போல இந்த தண்ணீர் அவர்களுக்கு மதுரமான தண்ணீராக மாறிவிட்டது. மாறாவின் தண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போகும், மாறாவின் தண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போகும். கண்ணீர் மாறிடும் துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும் துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. மாறாவின் தண்ணீர் மதுரமாக மாறிவிட்டது. அப்படி போல ஏசப்பா அந்த மாறாவின் தண்ணீரில் ஒரு மரத்தை வெட்டி போட்ட உடனே தண்ணீர் மதுரமாயிற்று. அப்படி போல தான் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஜீவியத்தில் அநேக கஷ்டங்கள் மாறாவை போன்று இருக்கலாம், கடல் தண்ணியை போல கசப்பாக இருக்கலாம், வேப்பம் காயை போல கசப்பாக இருக்கலாம். ஆனால் அந்த தண்ணீரை கூட, அந்த கசப்பான வாழ்க்கை கூட ஏசப்பா ஒரு செகண்டில் மதுரமாக மாற்றி விடுவார். ஆனால் நான் இப்போ தண்ணீரை பற்றிய காரியங்கிற மேட்டருக்கு வாரேன். இதில் என்ன அப்படின்னா, அந்த தண்ணீரை குடித்தார்கள், மதுரமான தண்ணீரை குடித்தார்கள். அதுக்கு பிறகு அந்த இடத்த விட்டு நவுண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க போக வேண்டிய இடம் எது? கானான். கானான் தேசம். தண்ணீர் மதுரமாக இருக்க, நல்ல மதுரமாக இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த தண்ணீரில் இருக்கலை. இருக்காமல் என்ன செய்துட்டாங்க, அடுத்த ஸ்டெப்புக்கு அவங்க போக வேண்டியதாக ஆயிற்று. தண்ணீர் மதுரமாக இருந்தது, ஆனாலும் அடுத்த காரியத்துக்கு போக வேண்டியதாயிற்று. யாத்திராகமம் ரெண்டாவது அதிகாரத்தில் ஒரு தண்ணியை நம்ம பார்க்குறோம். அந்த இந்த தண்ணி என்ன அப்படின்னா, மோசே வந்து ஆடு மேய்க்க போயிறார். அவர் வனாந்தரத்துக்கு போயிறார். எங்க இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே ஒருவனை கொன்று விட்டார், ஒரு எகிப்தனை கொன்று விட்டார். அதனாலே அதை கண்டுபிடித்து விட்டார்கள். உடனே மோசே ஐயா அவர்கள் வனாந்தரத்துக்கு போய்விட்டார்கள். அங்கே அவர்கள் போகும்போது அங்கே ஒரு துறவண்டையிலே தான் தன்னுடைய மனைவி அவர் சந்திக்கின்றார். தண்ணீர், அங்கே தண்ணீர் காட்ட வேண்டியது இருந்தது. நான் வாசிக்கிறேன் யாத்திராகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல, அப்பொழுது மேய்ப்பர்கள் வந்து அவர்களை துரத்தினார்கள். மோசே எழுந்திருந்து அவர்களுக்கு துணை நின்று அவர்களுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினான். தண்ணியை வந்து ஆடுகளுக்கு கொடுக்கணும். அப்போ கொடுக்கறதுக்கு யாருமே திறக்க விட மாட்டேங்காங்க. உடனே மோசே போய் அந்த பெண்களுக்கு, அவருடைய மனைவி கூட உள்ள சகோதரிகளுக்காக என்ன செய்கிறாரு, துணை செய்து அவர்களை துரத்தி தன்னு இவங்களுடைய மேய்ப்பர்களுக்கு ஆடுகளுக்கு தண்ணீர் கொடுக்கும்படிக்கு தண்ணீர் காட்டினான். இந்த தண்ணீர் இவனுக்கு பெண் பார்ப்பதற்கு அமைந்தது. திருப்பி அவங்க எல்லாம் தண்ணீர் காட்டி விட்டுட்டு இவர் அதில் உட்கார்ந்துட்டாரு அந்த தண்ணீர் அண்டையில். இவருடைய மனைவி கூட பிறந்த சகோதரிகள் எல்லாரும் அங்கே போயிட்டாங்க. அவங்க அப்பாட்ட போயிட்டாங்க. அவங்க அப்பாட்ட போகும்போது அவங்க அப்பா சொல்கிறாங்க, என்ன இத்தனை சீக்கிரமாக நீங்கள் வந்துட்டீங்க? அதாவது அவங்க அப்பா பேர் வந்து ரெகுவேல். ரெகுவேல் இடத்தில் வந்தபோது இத்தனை சீக்கிரமாக நீங்கள் வந்தது என்ன அப்படின்னு கேட்காரு. எங்களுக்கு எகிப்தியன் ஒருவன் வந்து எங்களுக்கு ஆடுகளுக்கு சீக்கிரமாக தண்ணி காட்டினான் அப்படின்னு. உடனே அவர் சொல்கிறாரு, கூட்டிகிட்டு வா எல்லாரையும், அவங்கள உடனே கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு ரெகுவேல். கூட்டிகிட்டு வந்த உடனே அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவர் தன்னுடைய குமாரத்தியை இருபத்தொன்னு வசனம் வாசிக்க யாத்திராகமம் மூணு இருபத்தொன்னு, மோசே அந்த மனிதர்களிடத்தில் தங்கியிருக்க சம்மதித்தான். அவன் சிப்போராள் என்னும் தன் குமாரத்தியை மோசேக்கு கொடுத்தான். அல்லேலூயா. இந்த இடத்துல தண்ணீர் தான்.
தண்ணீர் வந்து என்ன செய்து மோசேக்கு ஒரு அற்புதத்தை செய்வதற்கு ஏதுவான தண்ணீராக இருக்கின்றது. அப்போ ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டுவதற்கு அங்கே ஒரு ப்ராப்ளம் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. மற்ற மேய்ப்பர்கள் மூலமாக மற்ற மேய்ப்பர்கள் இவர்களுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் கொடுக்காதபடிக்கு துரத்துறாங்க. அந்த நேரத்தில் மோசே அவர் தான் ஹெல்ப் மைண்ட் உள்ளவர்களா, அவர் என்ன செய்கிறார், உடனே போய் அந்த அவங்களை துரத்தி விட்டு இந்த ரெகுவேலுடைய பிள்ளைகளுக்கு அந்த தண்ணீரை கொடுக்கிறார். அதனால் அவர் பார்த்தார், இவ்வளோ நல்ல பையனாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகளை சிப்போராளை திருமணம் செய்து வைக்கின்றார். அப்போ மோசேக்கு வந்து திருமணத்துக்கு காரியமாக இருப்பது தண்ணி தான். அடுத்து உங்களுக்கு நான் ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் பதிமூணாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அங்கேயும் தண்ணீர் தான் ஒரு திருமணத்துக்கு ஏதுவாக இருக்கிறதாக நம்ம பார்க்கின்றோம். த தலைப்பு தண்ணீரை பற்றிய காரியங்கள். ஆனால் அந்த தண்ணீர் மோசேக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்கு மட்டும்தான் அது ஹெல்ப் பண்ணுது. பிறகு அவங்க அந்த இடத்த விட்டு என்ன செய்கிறாங்க, வந்துடுறாங்க. இவரும் திருப்பி எகிப்துக்கு வந்துடுறார். அந்த தண்ணியினுடைய வேலை அதோடய முடிந்து விட்டது. ஆதியாகமம் இருபத்தி நாலு பதிமூன்றாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன் பாருங்க. இதில் என்ன இருக்கு அப்படின்னா, இதோ நான் இந்த தண்ணீர் துறவண்டியிலே நிற்கிறேன், இந்த ஊராருடைய பெண்கள் தண்ணீர் மொள்ள புறப்பட்டு வருவார்களே, நான் குடிக்க உன் குடத்தை சாய்க்க வேண்டும் என்று நான் சொல்லும்போது குடி என்றும் உன் ஒட்டகங்களும் குடிக்கும்படி வார்ப்பேன் என்றும் சொல்லும் பெண் எவளோ அவளே நீர் உம்முடைய ஊழியக்காரனாகிய ஈசாக்குக்கு நியமித்தவளாய் இருக்கவும் என் எஜமானுக்கு அனுகிரகம் செய்தீர் என்று அதனாலே அறியவும் செய்தருளும் என்று சொல்கின்றார். இதில் நம்ம பார்க்குறோம், இப்போ கிணத்துக்கிட்ட தண்ணி எடுக்க வந் வந்திருக்கும் போது எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னு நான் கேட்பேன். அப்போ நீங்களும் குடிங்க, உங்கள் ஒட்டகங்களுக்கும் தாரேன்னு எந் தண்ணி தாரேன்னு எந்த பெண்ணு சொல்கிறாளோ அதான் என்னுடைய எஜமானுக்கு மருமகளாக, என்னுடைய ஆபிரகாம் எஜமானுக்கு மருமகளாக வரக்கூடிய பெண் அப்படின்னு சொல்லி மனதில் அவர் ஒரு ப்ரேயர் பண்ணுறார். யார்? எலியேசர். அப்படி பண்ண பிறகு அதே மாதிரி ரெபெக்காள் தான் வாராங்க தண்ணி எடுக்க. தண்ணி எடுக்க வந்தவங்க கிட்ட எலியேசர் கேட்குறாரு, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுமான்னு. அப்போ அந்த பெண் என்ன சொல்கிறாங்க, அந்த அம்மா, உங்களுக்கும் தாரேன், உங்கள் ஒட்டகங்களுக்கும் நான் தண்ணி தாரேன். இவர் எப்படி ப்ரேயர் பண்ணியிருந்தாரோ அப்படியே அவங்க தாரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவர் அந்த பெண்ணை தன்னுடைய எஜமானுக்கு மருமகளாக, ஈசாக்குக்கு மனைவியாக கூட்டிக் கொண்டு வந்து விடுகின்றார். இப்போ இந்த தண்ணி வேலை இவ்வளோதான். எப்படி ஒவ்வொரு தண்ணியும் ஒவ்வொரு இடத்துல ஸ்டாப் ஆகுது, அப்படின்னு சொல்லி கடைசியில் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நான் சொல்ல இருக்கின்றேன். அப்போ முதலாவது தண்ணீர் குவியலாக நின்றது யாத்திராகமத்தில் செங்கடல்ல. பெத்லகேமின் கிணற்று தண்ணீரை தாவீது தரையிலே கொட்டிவிட்டார். அது எவ்வளவு பெரிய டேஸ்டாக இருந்தாலும் சரி, அங்கே தண்ணீரின் வேலை முடிந்து விட்டது. மாராவின் தண்ணீர் மதுரமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் அதை கடந்து இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்துக்கு வந்து விட்டார்கள். அந்த தண்ணிக்கு வேலை அவ்வளோதான். மோசேக்கு மனைவியை செலக்ட் பண்ணுற இடம் எதா இருந்துச்சு அப்படின்னா, அங்கே உள்ள அந்த மேய்ப்பர்களுக்கு தண் மேய்ப்பர்களை துரத்தி விட்டு இந்த இவருடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினதுனால இவருக்கு அங்கே மேரேஜ் ஆயிற்று. அந்த தண்ணியினுடைய வேலை அவ்வளோதான். அப்புறம் அவர் எகிப்துக்கு வந்துட்டாரு. இப்போ ஆதியாகமத்தில் ஈசாக்குக்கு ரெபெக்காளை எடுக்கும் போதும் பெண்ணாக தெரிந்து கொண்டு கொண்ட இடம் தண்ணீர், தண்ணீர் தான், கிணறு தான். அங்கேயே தண்ணீர் மருமகளை செலக்ட் பண்ணுறாரு. திருப்பி அவர் அதை கடந்து வந்து விடுகின்றார். திருப்பி ரெபெக்காள் அங்கே போகலை, எலியேசர் அங்கே போகலை. அந்த கிணற்று தண்ணீர் அதோட அது ஸ்டாப் ஆயிட்டு. அதுக்கு பிறகு தண்ணீரை பற்றிய காரியங்கள் யோவான் ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் திருமண வீட்டில் கச்சாடிகள் ஆறு கச்சாடிகளில் தண்ணீர் வைக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த தண்ணீர் ஆண்டவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னெல்லாம் ரசம் இல்லை அப்படின்ட்டு. அப்போ ஆண்டவர் அந்த கச்சாடிகளிலே தண்ணீர் நிரப்ப சொல்லுகின்றார். ஆறு கச்சாடிகளிலே தண்ணீரை நிரப்புகின்றார்கள். அந்த தண்ணீரை ஆண்டவர் ஆசீர்வதித்து அதை ரசமாக மாற்றினார். உங்களுக்கு எல்லாரும் தெரியும், யோவான் இரண்டாவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்துல அந்த திராட்சை ரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரனுக்கு தெரிந்ததை அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சை ரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்த போது மணவாளனை அழைத்து சொல்றான், இந்த திராட்சை ரசம் ரொம்ப டேஸ்டா இருக்க, எப்படி இது கிடைச்சது, எங்கே இருந்து வந்தது அப்படின்னு கேட்டாங்க. அந்த தண்ணி வந்து இயேசுப்பாவுடைய ஆசீர்வாதத்தினால் ரசமாக ரசமாக மாறிவிட்டது. ஆனால் அந்த கல்யாண வீட்டோட அந்த தண்ணீருடைய பெருமை அதோடைய முடிந்து விடுகின்றது. அருமையானவர்களே, யோவான் நாலாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார். அருமையானவர்களே, இதுல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, சமாரிய பெண்ணிடத்துல ஆண்டவர் பேசுகின்றார். அவங்களும் ஒரு கிணத்து தண்ணியை தான் பேசிட்டு இருக்காங்க. கிணத்து தண்ணியை தான் தரமாட்டேன், நான் நீங்களும் நாங்களும் எப்படி நம்ம இதுல ஒத்து போக முடியாதுல்ல, நான் உங்களுக்கு தண்ணி தர முடியாதுல்ல, உங்ககிட்ட பாத்திரமும் இல்லைல்ல அப்படின்லாம் சொல்லி பலவிதமான காரியங்களை சொல்லி வழக்காடுகின்றார்கள். அப்படி இருக்கும்போது ஏசப்பா சொல்றாங்க, நான் ஒரு தண்ணி வச்சிருக்கேன். நம்ம நிறைய தண்ணி பார்த்தோம்ல, எத்தனை தண்ணி பார்த்தோம் அப்படின்னா, யாத்ராகமத்தில் ஒரு தண்ணி பார்த்தோம், ஆதியாகமத்தில் ரெண்டு இடத்துல தண்ணீரை பார்த்தோம், ரெகுவேல் இடத்துல மோசே அங்கே ஒரு தண்ணீரை நம்ம பார்த்தோம், மாராவின் தண்ணீரை நம்ம பார்த்தோம், ரெபேக்காளுக்கு தண்ணி கொடுத்த அந்த தண்ணியை நம்ம பார்த்தோம்.
இப்போ நம்ம பார்க்குற தண்ணீர், ஆறு கச்சாடிகள் தண்ணீரை பார்த்தோம், எல்லாமே அங்கங்கே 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 அது அதனுடைய வேலை முடிந்து விட்டது. அதுக்கு பிறகு அந்த தண்ணி வந்து எங்கேயுமே வரல. திராட்சரசம் தண்ணீரை வந்துச்சாங்க? செங்கல் ரெண்டாக பிளந்த தண்ணியை திருப்பி இங்கே வந்துச்சா? இல்லை, அந்த தண்ணிலாம் ஸ்டாப் ஆயிட்டு. ஆனால் இயேசுப்பா இப்போ வந்து சமாரிய பெண்ணிடத்துல பேசும்போது சொல்கிற தண்ணீர் வந்து அது நித்திய ஜீவ காலமாய் நமக்குள்ளே ஊறுகிற நீர் ஊற்றாய் இருக்கும். இந்த தண்ணீர் நித்திய காலமாய் இருக்கும், நம்முடைய மரணம் வரைக்கும் நம்ம கூட இருக்கும், நம்மை பரலோக ராஜ்யத்திலே சேர்க்கும் வரைக்கும் நம்மோடு கூட இருக்கக்கூடிய ஒரு தண்ணீரை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி நிரந்தரமான ஒரு தண்ணீரை பற்றி ஆண்டவர் வந்து அந்த சமாரிய பெண்ணிடத்திலே பேசுகின்றார். வாழ்வு தரும் தண்ணீர், இது வாழ்க்கைக்கு போதுமான தண்ணீர், முடியும் வரைக்கும் நம்மை காப்பாற்றக்கூடிய தண்ணீர், ஜீவ தண்ணீர். ஆவியானவர், ஆவியானவர். அருமையானவர்களே, இன்றைக்கு கூட நம்ம தண்ணினா சில பேர் சொல்லுவாங்க, தண்ணினா பறக்க தான் செய்கிறாங்க அப்படிம்பாங்க. தண்ணினால இன்னைக்கு தண்ணி வருதுன்னா சண்டே சர்வீஸ் கூட வராமல் இருக்கிறவங்க இருக்காங்க. எவ்வளோ பெரிய மீட்டிங்காக இருந்தாலும் சரி, இன்னைக்கு தண்ணி வருதுன்னா அந்த மீட்டிங் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஆனால் கல்யாண வீடுனா போயிடுவாங்க, மற்ற எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போயிடுவாங்க. ஆனால் தேவனுடைய காரியங்களுக்கு மட்டும் இன்னைக்கு தண்ணி வருது அப்படின்னா வரமாட்டாங்க. ஏன்னா தண்ணி தான் அவங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். தண்ணி தான் ஆலயத்துக்கு வர்றதுக்கு கூட அவங்களுக்கு என்ன செய்யுது, தடையாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் தேவன் கொடுக்கிற தண்ணீர் அப்படி அல்ல, அது நமக்குள்ளே என்றைக்கும் ஊறுகிற ஜீவ நீரூற்றாய் இருக்கும். அந்த தண்ணியை நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து சமாரிய பெண்ணிடத்திலே பேசுகின்றார். அப்போ நம்ம இதை பார்க்கின்றோம், இந்த தண்ணி தான் நமக்கு வேணும். இந்த தண்ணீர் நித்திய ஜீவ காலமாய் நமக்குள்ளே ஊறிக்கொண்டு இருக்கிற பரிசுத்த ஆவியாகிய ஜீவ தண்ணீர். அருமையானவர்களே, தண்ணீரை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். வேதத்துல பார்க்கிறோம், அவர் ஜீவ தண்ணீர் அண்டையிலே நம்மை வழி நடத்துவார். தண்ணீர் ஆசீர்வாதமானது, ஜீவ தண்ணீர் நம்மை பாதுகாக்கக்கூடியது. பரிசுத்த ஆவியானவர் வாழ்வு தரும் தண்ணீராக நமக்கு இருக்கின்றார், காப்பாற்றுகிறவராக இருக்கின்றார், ஆதரிக்கிறவராக இருக்கின்றார், முற்று முடிய நம்மை ரட்சிக்கிறவராக இருக்கின்றார் பரிசுத்த ஆவியானவர். அவர் எனக்கு வேண்டும். இந்த தண்ணி தான் என்றென்றைக்கு நம்ம கூட இருக்கிற ஜீவ தண்ணீராக, உயிருள்ள தண்ணியாக இருக்கின்றது. இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றிருக்கின்றோமா? நீங்கள் பரிசுத்த ஆவியானவரோடு கூட வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்களா? நீங்கள் தூங்கி எழுந்திருக்கும் போது கூட உங்களுடைய இருதயத்திலே ஒரு ஜெபம் காணப்படும், அங்கே ஒரு பாடல் உண்டாகி கொண்டு இருக்கும். ரெக்கார்டு ஆன் பண்ணது போல உங்களுடைய இதயத்திலே இறைவனுடைய அந்த பாடல் நமக்குள்ளே கேட்கும்.
அவர் நம்மோடு கூட பேசி கொண்டு இருப்பார். நம்மை நடத்தக்கூடியது கடைசி வரைக்கும். நம்ம பார்த்த அநேக தண்ணீர்கள் மதுரமான தண்ணி தான். ஆனால் ஆங்காங்கே அவர்கள் அந்த தண்ணீர் நின்று விட்டது. ஆனால் நம்ம கூட நம்முடைய சரீரத்தில், நம்முடைய ஆவியிலே, நம்முடைய ஆத்துமாவிலே எப்போது நம்மோடு கூட இருந்து நமக்கு வழிகாட்டி நம்மை ஆசீர்வதிக்கிற தண்ணீர் ஜீவ தண்ணீர் தான். அதை தான் ஏசப்பா அந்த பெண்ணிட்ட சொன்னாங்க, நான் உனக்கு தருகிற தண்ணீர் ஜீவ தண்ணீராக இருக்கும். அது எப்பொழுது நமக்குள்ளே ஊறிக்கொண்டே இருக்கும். அது நமக்கு வாழ்வு தரும் தண்ணீர். யோவான் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து இந்த செய்தியை முடிக்கிறேன். பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். முப்பத்தி எட்டு வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்தில் இருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். முப்பத்தி ஒன்பது தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்தாவி இன்னும் அருளப்படவில்லை. இந்த வசனத்தில் நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, நான் வேதத்தை படிக்க ஆரம்பிக்கும் போது எங்கள் அம்மா வீட்டில் வந்து எங்களுக்கு பைபிள் பற்றி எதுவுமே தெரியாது அந்த காலத்தில். இப்போல்லாம் நிறைய நம்ம டிவி மூலமாக, யூடியூப் மூலமாக நிறைய பேர் எல்லா எல்லா மதத்திலையுமே எல்லாருமே உலகத்தில் எல்லாருமே கர்த்தருடைய வசனங்களை தெரிந்து கொள்கின்றார்கள். நாங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற அந்த காலத்தில் எங்களுக்கு பைபிளை பற்றி எதுவும் தெரியாது, நாங்கள் பார்க்கவும் இல்லை. ஆனால் நான் என்றைக்கு இந்த வசனத்தை நான் வாசித்தேன், அப்போ எனக்குள்ள ரொம்ப டச்சிங்கான என்ன தெரியுமா, சத்தமிட்டு ஆண்டவர் பிரதான நாளிலே தெருவிலே நின்று சத்தமிட்டு சொல்லுகிறார், யாரு தாகமாக இருக்கா என்னிடத்துல வாங்க, அந்த தண்ணீரை உங்களுக்கு நான் கொடுப்பேன், அது என்னிடத்துல வந்து நீ பானம் பண்ண கடவன், அது அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். ஒரு நேரம் ஓடிட்டு நிற்கக்கூடிய தண்ணி இல்லை, குளமா ஒரு இடத்துல கிடக்கிற தண்ணி இல்லை, ஒரு நாள் வந்துட்டு மறுநாள் வராத தண்ணி இல்லை. எத்தனையோ தண்ணியை நம்ம பார்த்தோம், மாறாவின் தண்ணீர் கடல்ல எல்லாம், அந்த தண்ணீரை மாதிரி இல்லை. இந்த தண்ணி உனக்கு உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் உனக்குள்ளே ஓடுகிற நதிகளாக மாறும் என்று ஆவியானவர் சொல்லுகின்றார். அதுக்கு தான் சொல்லியிருக்காரு முப்பத்தொன்பதுல, தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இந்த பரிசுத்த ஆவியினால தான் இந்த தண்ணீரை நாம் அடைய முடியும். இந்த தண்ணீர் நமக்குள்ள வாழ்வதற்கு தண்ணீராக கடைசி வரைக்கும் நம்மோடு கூட இருக்கக்கூடிய தண்ணீர். ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரு போதகரே. ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரு போதகரே. வாருமையா போதகரே, வாருமையா போதகரே, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக, ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே, சேரும் இடமெல்லாம் ஆறுதலே, செல்லும் இடமெல்லாம் செழிப்புதானே. வாருமையா போதகரே, வற்றாத ஜீவ நதியாக, வற்றாத ஜீவ நதியாக. ஸ்தோத்திரம். நேசிக்கிறேங்க நல்ல தகப்பனே, உங்களுக்கு நன்றிப்பா. அநேக தண்ணீர்களை பார்த்தோம். அந்த தண்ணீர்கள் எல்லாம் அந்தந்த இடத்துல ஸ்டாப் ஆயிட்டு, ஆனால் எங்களுக்குள்ளே தம்முடைய ஆவியை தந்து அது ஜீவ தண்ணீராக, வாழ்வு தரும் தண்ணீராக, கடைசி வரைக்கும் எங்கள் தாகத்தை தீர்க்கக்கூடிய தண்ணீராக, தம்முடைய சமூகத்திலே கொண்டு எங்களை சேர்க்கக்கூடிய மதுரமான தண்ணீராக இருக்கும் என்று எங்களுக்கு நீர் கற்று தந்ததற்காய் ஸ்தோத்திரம் ராஜா. எங்களுடைய பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளே நிறைவாய் இருந்து எங்களை வழிநடத்தி எங்களுக்கு வாழ்வு தந்து எங்களை கடைசி வரை கொண்டு தம்முடைய ராஜ்யத்தில் நிறுத்த நீர் கிருபை செய்ய போகிற கிருபைகளுக்காக உம்மை துதிக்கிறோம். இந்த செய்தியை கேட்கின்ற ஒவ்வொருவருக்குள்ளும் இப்பொழுதே பரிசுத்த ஆவியானவர் வந்து தங்கி ஜீவ தண்ணீராக இருந்து அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று, இந்த செய்தியை கேட்கின்ற ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.